Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீசன் எயிட் இந்த வாரத்தில் கிட்டத்தட்ட மூணு ஃபேமிலி கிட்ட வந்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு யார் யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, ராணுவ ஃபேமிலியில இருந்தால் ஃபர்ஸ்ட் வராங்க. ராணுவ, அவங்க அப்பா, அவங்க அம்மா, அதுக்கப்புறம் அவங்க தங்கச்சி வராங்க. இதில் ராணுவ என்ன கேட்குறான்னா, என்ன தவிர இந்த பிக் பாஸ் வீட்டில் வேற யாரும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்கும்போது ராணுவ அப்பா என்ன சொல்றாருன்னா, எனக்கு மற்றவங்களை விட எனக்கு அருணா தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பையன் அது அடிபட்டு இருக்கும்போது அவர் தான் வந்து மெடிக்கல் ரூம்லாம் அழைச்சிட்டு போனார். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தான் எனக்கு கடவுள் அப்படின்னு அவர் சொன்னார். இப்படி இப்படி சொல்லும்போது மற்ற கண்டஸ்டன் மூஞ்ச பார்க்கணுமே நீங்கள், என்னடா வந்த மூணு ஃபேமிலியுமே அருணை வச்சு செய்யும்போது இவர் மட்டும் இப்படி சொல்றாரு, அப்புறம் நாங்கள் எல்லாம் உங்களுக்கு பாசம் இல்லையா கேட்குற மாதிரி தான் அவங்களோட ஆட்டிடியூட் இருந்துச்சு. அப்புறம் பிக் பாஸ் அவரோட டாஸ்க்கை வச்சு இந்த வீட்டில் உங்களுக்கு முரண்பாடாக இருக்கிறது யாராவது ஒருத்தர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது ராணுவ தங்கச்சி என்ன சொல்றாங்களா, எனக்கு சௌந்தர்யா தான். எதுக்காக சௌந்தர்யா சொல்றேன்னா, ராணுவுக்கு அடிபட்டு இருக்கும்போது இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே சிரிக்கிறாங்க, அவன் நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்லும்போது நீங்களும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு அவன் நடிக்கிறான் நடிக்கிறேன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயமா இருக்கு? ஒருத்தன் வழியில இருக்கும்போது நீங்க அப்படிதான் சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேள்வியை தொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்படி ராணுவ தங்கச்சி சௌந்தர்யா பார்த்து பல கேள்விகள் கேட்கும்போது அவங்க எதுவுமே பேசாம திரு திருன்னு முழிச்சிட்டு தான் இருந்தாங்க. இப்படி ராணுவ அப்போ அருணை தூக்கி வச்சு பேசும்போது அவருக்கு வணக்கம் வைக்கிற மாதிரி செஞ்சிருப்பாரு அருண். பரவாயில்லப்பா, வந்த மூணு ஃபேமிலியுமே அருணை வச்சு செய்யும்போது ராணுவ ஃபேமிலியாவது அருணை புரிஞ்சுக்கிட்டாலேன்னு அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. ஏற்கனவே ஃப்ரீ டாஸ்க்ல ராணோட ஃபேமிலி வந்துட்டு போயிட்டதால அடுத்தது பார்த்தீங்கன்னா அருண் ஃபேமிலியில இருந்தும் அதுக்கப்புறம் பவித்ரா ஃபேமிலியில இருந்தா வரப்போறதா தெரிஞ்சிருக்கு. அருணுக்கு சப்போர்ட்டா வெளியிலேருந்து வரப்போறது யாருன்னா அவரோட லவ்வரான பிக் பாஸ் சீசன் செவனோட டைட்டில் வின்னர் அர்ச்சனா தான் வரப்போறாங்க. எல்லாருமே அருணை தான் கார்னர் பண்ணும்போது இப்போ அவருக்கு சப்போர்ட்டாக வர அர்ச்சனா மற்ற கண்டஸ்டன்ட் யாருக்கிட்ட நீங்கள் முரண்பட எதிர்பார்க்குறேன்னு கேட்கும்போது அதுக்கு அவங்க யாரை பேரை சொல்ல போகிறாங்கன்னு தான் எல்லாரும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராணா ஃபேமிலியிலேருந்து சௌந்தர்யா கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீ உன் லிமிட்டோட இருந்துக்கோ, லிமிட்டை கிராஸ் பண்ணாத அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நேற்று எபிசோடில் ராணுகிட்ட என்ன கேட்டிருப்பாங்கன்னா, நான் என்ன லிமிட்டை கிராஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நைட்டு ஃபுல்லாக கேட்டு டார்ச்சர் பண்ணியிருந்தாங்க. நேற்று விஷால் ஃபேமிலி வந்துட்டு போனதுலேருந்து விஷால் மேலே ஒரு சின்ன அனுதாபம் இருந்துச்சு மக்கள்கிட்ட. ஆனால் அதை கெடுக்கிற விதமாக தர்ஷிகா என்ன பண்ணிட்டாங்கன்னா, பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியில் வந்து ஒவ்வொரு சேனலுக்காக பேட்டி கொடுக்குறாங்க. என்ன பேட்டி கொடுக்குறாங்கன்னா, விஷால் என்ன இந்த மாதிரி சொல்லியிருப்பான்னு நான் எதிர்பார்க்கல, என் மனசில் உள்ளதை நான் ஓப்பனாக சொன்னதுனால தான் இவ்வளோ பிரச்சனையாச்சு. நான் மட்டும் இப்போ ஃப்ரீ டாஸ்க் நடக்கும்போது பிக் பாஸ் வீட்டில் இருந்திருந்தேன்னா எங்கள் அம்மா வீட்டுக்குள்ளே வந்து திட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மேலே பாசம் இல்லாதவங்க மேலே நம்ம பாசம் காட்டுறது தப்பு தான் அப்படின்னு நல்லா நிரூபிக்க வச்சிட்டாரு விஷால்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா எனக்கு கொடுத்த ரிங்கை நான் அவருக்கு கொடுத்தேன், வெளியில் வந்ததோ அந்த ரிங்கை கண்டிப்பாக நான் வாங்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் அன்சிதாவுக்கு பிரேஸ்லெட் கொடுத்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு தர்ஷிகாட்ட கேட்கும்போது, பிக் பாஸ் வீட்டில் நான் நானாக இருந்ததுனால அங்கே யார் யார் எப்படி கேரக்டர்னு என்னால் சூஸ் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் மேனேஜர் டாஸ்கில் என்னால் சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியல. என்ன கேட்குறேன்னா, பிக் பாஸ் வீட்டிலேருந்து விஷால் வெளியில் வந்துட்டா உங்களுக்கும் அவருக்கும் என்ன மாதிரியான ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தர்ஷிகா என்ன சொல்கிறாங்கன்னா, விஷால் வெளியில் வந்தாலும் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் தான் இருக்கும், ஏன்னா அவரும் அப்படி தானே சொன்னார், இதுக்கப்புறம் யாருக்கிட்டையும் நான் க்ளோஸாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஓப்பனாக சொல்லியிருந்தாங்க.
இவங்க இப்படி குற்றச்சாட்டு வைக்கிறதுனால விஷால் மேலே கண்டிப்பாக மக்கள்கிட்ட இருக்க நன்மதிப்புங்கிறது கண்டிப்பாக போகும். அது மட்டும் இல்லாமல் ஓட்டுங்கிறது குறைய வாய்ப்பு இருக்குது. மேபி அடுத்த எலிமினேஷன் இவராக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் அடுத்த ஃப்ரீ டாஸ்கில் யாரோட ஃபேமிலி வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? பிக் பாஸ் அப்டேட்டை தெரிஞ்சுக்க ஃபிலிம் டுடே சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.